அல்லாஹுவின் மாபெரிய அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித குலத்தினுடைய மேன்மை குறித்து பேசுவார்கள். ஒவ்வொரு தனி மனிதனும் மிகப்பெரிய இலக்கோடு வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகிறார்கள். இரண்டு அம்சங்கள் வாழ்க்கையிலே எப்போதுமே நாம் வைத்திருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நமக்கு உணர்த்தி காட்டும். ஒருவர் மற்றவரோடு எப்போதும் இஹ்சானோடு நடப்பது, மனிதன் மனிதனுக்கு உபகாரம் செய்கிற ஒரு வாழ்க்கை. எந்த நேரத்திலும் நாம் உபகாரம் செய்யும் குணத்தை மாத்திரம் இழந்துவிடக்கூடாது. மனிதன் இன்னொருவர், ஒருவர் மற்றவருக்கு செய்கிற உபகாரம் அது ஒரு மூமினுடைய வாழ்க்கையின் உயர்வு என்கிறார்கள். எதிரி கூட நண்பனாகி விடுவான். மற்றவர்களுக்கு நாம் செய்கிற உபகாரம் எதிரிகளை கூட நண்பனாக்க முடியும். அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், அல் இன்சானு அப்துல் யஹசான், மனிதன் உபகாரத்தின் அடிமை என்பார்கள். நம்ம ஒருவருக்கு உபகாரம் செய்கிறோம்னா அவர் நமக்கு அடிமையாக கூட மாறி விடுவார். அந்த குணம் எப்போதும் இருக்க வேண்டும் என்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபகாரத்தின் கரத்தை நீட்ட வந்தபோது ஆள் பார்க்கிறது இல்லை. அவர் யாராக இருந்த போதிலும் மூமின்களை தாண்டி ஈமானுடையவர்கள் என்று கூட அதற்கு பெருமானார் அளவுகோல் வைக்கவில்லை. அதையும் தாண்டி எல்லோருக்கும் உபகாரத்தின் வாசலை திறந்து வைக்கிறார்கள். யாரு கேட்டாலும் கொடுக்கிறது என்கிற ஒரு வாழ்க்கை. அதற்கு மேலால் கேட்பதில்லை, நாம போய் கொடுக்கிறது. கேட்காதவர்களுக்கும் கூட அவர்களின் தேவை அறிந்து அவர்களோடு உபகார குணங்களோடு நடக்கிற அந்த வாழ்க்கையை அருமை தோழர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ வைக்கிறார்கள். சாலிஹீன்களின் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தால் அந்த குணத்தால் அவர்கள் சமூகத்தில் மண்ணறைக்கு போன பின்னாலும் அங்கீகாரம் பெறுகிறார்கள். மரணித்த பின்னாலும் அந்த பெயர் அவர்களுக்கு இருக்கிறது. யாருமே அவங்கள குறை சொல்றது இல்லை. ஏன்னா அவர் பெரிய உபகாரமா நடப்பார், எல்லாருக்கும் உபகாரம், எந்த நேரத்திலும் யாருக்கும் உபகாரம் என்ற அந்த கரம் நீண்டு கொண்டே இருக்கும். அவர்கள் மரணத்திற்கு பின்னாலும் வாழ்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளோடு அந்த குணத்தை காட்டினார்கள். மிக கொடியவர்களோடு, தெளிவாக சொன்னால் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்க வந்தவர்களோடு உபகாரத்தையே காட்டினார்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரின் தர்பாருக்கு வந்தவர்கள் எதிரியா வருவாங்க, போற போது தோழர்களாக மாறி போவாங்க. வரும்போது எதிரியாக பழிவாங்கும் குணத்தோடு ஏதாவது ஒரு வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு தீங்கிழைக்க வருவார்கள். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொள்ளும் அந்த முறை அவர்களையும் உபகாரமாக நடத்திய போது அவங்க மனசு மாறுறாங்க. நான் படித்த ஒரு ஆச்சரியமான செய்தி, இஸ்லாத்தினுடைய வைரிகளாக இருந்த சில பேர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு ஒட்டகத்தை கொடுக்கிறாங்க. நூறு ஒட்டகம். இமாம் புகாரி எழுதுவார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதுசா அன்னைக்கு தான் அவங்க கலிமா சொல்றாங்க. காலமெல்லாம் எதிரிகள், காலமெல்லாம் ஈமானை எதிர்த்தவர்கள், இன்னொரு பக்கம் முஃமின்களுக்கு தீங்கு செய்தவர்கள். அவர்கள் கலிமா சொன்ன உடன் நூறு ஒட்டகத்தை சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்பாக தந்த போது மொத்தமும் அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அப்படியே தன்னை ஒப்படைத்து விட்டார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு தர்பாரில். இனி நாங்கள் ஈமானுக்காக, ரசூலுக்காக, அல்லாஹ்வுக்காக எங்களை அர்ப்பணிப்போம் என்று சபதம் எடுக்கிறார்கள். எப்போது? கலிமா சொன்ன உடனே வரும்போது எதிரியாக வர்றாங்க, தாக்குவதற்கு வர்றாங்க. நம்மிடத்திலே அவர்கள் கைதிகளாக பிடிபடுகிறார்கள். அப்ப நேற்று வரையிலும் இல்லை, இன்று வரையிலும் களம் இறங்கி நின்றது அந்த பக்கம். தாக்க வந்த போது பிடிபட்டுட்டாங்க. பிடிபட்ட போது கலிமா சொல்றாங்க. அந்த கலிமா உண்மையிலேயே அதன் தன்மை இனிதான் வளர்ச்சி பெறும். இப்போ வேற வழி இல்லைங்கிறது ஒரு காரணமும் இருக்கிறோம். எல்லாரும் இஸ்லாத்துக்கு வரணும், நம்ம வந்துருவோம். ஆனா அதுக்கு பின்னால் அவங்க அதுல எவ்வளவு தூரம் ஆழம் கண்டார்கள் என்பதற்கு பல்வேறு காரணங்களில் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபகாரம் மிகப்பெரிய இடத்தை பெற்றுக்கொண்டது. இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, மக்களுக்கு நம்ம உபகாரம் செய்யணும், மத்தவங்க நமக்கு செய்த துரோகத்தை மன்னிச்சிடணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நம்மகிட்ட இருக்க வேண்டிய குணம் இஹ்சான். எல்லாரோடும், தீங்கு செய்தவர்களோடும் நலவு செய்தவர்களோடும் எதிரிகளோடும் உபகாரத்தோடு நடப்பது. யாராவது நமக்கு தீங்கு செய்திருக்காங்களே, அக்கிரமமா நடந்திருக்கிறார்களே, மன்னிக்கணும். இந்த ரெண்டு குணம் தான் உலகத்தில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இதர தலைவர்களை விட்டு வித்தியாசப்படுத்தி காட்டியது. பொதுவா பழிவாங்கிற குணங்கிறது எல்லார்ட்டையும் இருக்கும். நமக்கு அவங்க துரோகம் செய்தாங்க, அவங்களை விடக்கூடாதுங்கிற அந்த எண்ணம் ஒருவர் அல்ல, பல பேர்களின் உள்ளத்தில் அது இருந்து கொண்டே இருக்கும். அதை அழித்தவர்கள் அகிலத்தின் அருட்கொடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்னிக்கும் குணம்.
நமக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கும் நம்மை அழிக்க முனைந்தவர்களையும் மன்னிக்கிற அந்த மனோபாவம் ஹுதில் அஃப்வா. அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், நபியே மன்னித்து விடுங்கள். மன்னிப்பது பெரிய வாழ்க்கை. அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதை போல் சொன்னான். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅஃபு அம்மன் ஸலமக், உனக்கு அநீதி செய்தவரையும் நீ மன்னித்து விடு என்று நமக்கு கற்றுக் கொடுத்தான். எல்லாரையும் மன்னிக்கிறது, நம்மோடு அநீதியாக நடந்தவர்களை. நான் படித்து பார்த்த நிகழ்வுகளிலே வியக்கத்தக்க ஒரு நிகழ்வு, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வீடு தேடி ஒருவர் வந்து சந்திக்கிறார். அண்ணல் அபூ ஹுரைரா ஈமானோடு அவர்களுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிரோட்டமான செய்திகளை, ஹதீசுகளை இந்த உலகத்தில் கொண்டு சேர்த்ததில் அவர்களின் பெருமை மிகப்பெரியது. சிஹாவு சித்தா என்ற அங்கீகாரமான ஆறு கிரந்தங்களில் எந்த பக்கத்தை திறந்தாலும் அபூ ஹுரைராவுடைய பேர் இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு பத்தாண்டுகள் தொடர்புடைய சஹாபிகள் உண்டு, பதினைந்து ஆண்டுகள் தொடர்புடைய சஹாபிகள் உண்டு, இருபது ஆண்டுகள் நபியோடு தோழமை கொண்ட சஹாபிகள் உண்டு. அவர்களெல்லாம் இந்த சமூகத்திற்கு தராத ஹதீசுகளை அபூ ஹுரைராவால் தர முடிந்தது. அபூ ஹுரைரா நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு தோழமையின் காலம் எத்தனை தெரியுமா? கிட்டத்தட்ட நாலு வருஷ காலம். அபூ ஹுரைரா இஸ்லாத்திற்கு வந்து நாலாண்டுகள் தான். நாலாண்டோடு நபி பெருமானார் வஃபாத் ஆகிறாங்க. நாலாண்டு காலத்தில் மூணரை ஆண்டை முடித்து நாலு துவங்க கூடவில்லை. ஆளாண்டு காலத்தில் சையதுனா அபூ ஹுரைரா எத்தனை ஆயிரம் ஹதீசுகளை இந்த உலகத்திற்கு இன்று வரைக்கும் நாம் வாழ்வதற்கு மிகப்பெரிய பாடம் தருகிற செய்திகளை தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாபெரிய மனிதரை வீடு தேடி ஒருத்தர் வந்து அனுமதி கேட்டார், கொடுத்தாங்க. உள்ள வந்து சையதுனா அபூ ஹுரைராவை அவர் பேச ஆரம்பிக்கிறார். பேசுவார் என்றால் இப்படி எப்படி சொற்கள் அல்ல, தடித்த சொற்களால், கொடூரமான வார்த்தைகளால். இதை விட ஆச்சரியம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் என்ன இல்லையோ அதையெல்லாம் சொல்லுகிறார். நீங்கள் அப்படி நடந்தீர்கள் என்கிறார், இப்படி செய்தீர்கள் என்கிறார், எதுவுமே நடக்கவில்லை. நேருக்கு நேராக இல்லாத பழிகளை சுமத்துகிறார், கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்துகிறார், தடித்த தடித்த சொற்களை யூஸ் பண்றார். அபூ ஹுரைரா அப்படியே இருக்கிறாங்க. அவங்க வீட்டை அடிமை தான் இருக்கிறாங்க. வீட்டுல பெண்கள் உள்ள இருக்கிறாங்க. ரொம்ப தாங்கிக் கொள்ள முடியாத நிகழ்வுகளை எல்லாம் சொன்ன போது அமைதியா இருந்தாங்க அபூ ஹுரைரா. பதிலே பேசல. அவரை பேச விட்டாங்க. அவர் முடித்தார். முடித்த போது கேட்கிறார், இன்னும் இருக்கிறதா என்று கேட்டார் சையதுனா அபூ ஹுரைரா. இன்னும் பேச வேண்டியது பாக்கி இருக்கிறதா? அவர் பதில் சொல்லல. அவன் அடிமை பெண்ணை கூப்பிட்டு எடுத்துட்டு வான்னாங்க. போ எடுத்துட்டு வா. இவருக்கு பயம். பேசுற வரைக்கும் அமைதி காத்தார். பேசும் வரையிலும் அமைதி காத்திருக்கிறார். பேசி முடித்த போது எடுத்து வா என்கிறார்களே, எதை? ஏதேனும் தண்டிக்க போகிறார்களா? ஆனா அந்த அம்மா போய் கூஜாவை தூக்கிட்டு வந்துச்சு. ஒது செய்யற கூஜா. செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒது செய்தாங்க. செய்துட்டு அவர் அப்படி நிற்கிறார், கையேந்துறாங்க. அருமையான வார்த்தை, வரலாற்றில் தங்க எழுத்துக்களால் பதிவானது. அல்லாஹும்மா இன்கான ஹாதா சாதிகன் ஃபீமா கால். ரப்பே, இதோ என் வீடு தேடி வந்து என்னை பேசியவர், அவர் சொன்னதெல்லாம் உண்மையாக இருந்தால். இப்ப நமக்கு அந்த சொல்லே சொல்றதுக்கு மனசு வராது. ஏன்? நம்மகிட்ட இல்ல, நம்ம வாழ்க்கையில நடக்கவே இல்லை, நம்ம செய்யாதது அபாண்டமானது, பழி சுமத்துகிறார். ஆனாலும் அல்லாட்ட அவங்க பேசின விஷயம் ஒது செய்து விட்டு கேட்கிறார்கள். அவரும் அங்கே நிற்கிறார். அல்லாஹும்ம இன்கான ஹாதா, அல்லாஹும்ம இன்கான ஹாதா சாதிகன் ஃபீமா கால், என்னை பற்றி இவர் சொன்னதெல்லாம் உண்மையாக இருந்தால் ஃபக்ஃபிர்லி, அல்லாஹ் நீ என்னை மன்னிப்பாயாக. மனசு வேணுமே. இல்லேன்று தெரிந்து என்னை குறித்து அவர் பேசியதெல்லாம் உண்மை என்றால் நான் பாவி, என்ன மன்னிச்சிரு அல்லாஹ். ஒ இன்கான ஹாதா காதிபன் ஃபீமா கால், அதே சமயம் என்னை பற்றி அவர் சொன்னதிலெல்லாம் அபாண்டமாக பொய் சொல்லி இருந்தால், அது அபாண்டம், அது பொய்யானது என்று இருக்குமையானால் ஃபக்ஃபிர் லஹு, அவரை மன்னிப்பாயாக. அவர் சொன்னது பூரா பொய்யும் அபாண்டமா, அவரை அழிச்சிரு, நாசமாக்கி விடு சொல்லல, அவரை மன்னிச்சிரு அல்லாஹ். உண்மையானால் என்னை மன்னித்து விடு, நான் பாவி. அவர் சொல்வதில் அவர் எனக்கு பழி சுமத்தி இருக்கிறார், என்னை இல்லாதது எல்லாம் சொல்லி பழி வாங்கி இருக்கிறார், கேவலப்படுத்தி விட்டார் என்றிருந்தால் அவரை மன்னித்து விடுவாயாக. ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பாசறையில் பயின்றவர், அங்கிருந்து பாடம் படித்தவர். ஒரு சஹாபியின் வாழ்க்கை நபியின் வாழ்க்கையை அடையாளம் காட்டும். சஹாபாக்கள் எல்லாம் சொந்தமா வாழ்றதே இல்லை.
ஒரு சஹாபி எப்படி நடக்கிறாங்கன்னு பார்த்தால் அங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு சஹாபி சாப்பிடுவதை பார்த்தால் அங்கே முஹம்மது ரசூலுல்லாவை பார்க்கலாம். ஒரு சஹாபி மனைவியோடு நடக்கும் முறையை பார்த்தால் முத்தம் நபி காட்சி அளிப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரோல் மாடலாகவே சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். சுயமான வாழ்க்கை எடுத்துக்கொண்டதே இல்லை. அஸ்ஹாபி கண்ணுஜூம், என் தோழர்கள் விண்ணின் தாரகை என்று ரசூல் சொல்லும் அளவிற்கு வெளிச்சமாக வாழ்ந்தவர்கள். அந்த மனிதர் அப்படியே மெய்சிலுத்து போகிறார். இவ்வளவு பழி வாங்கினோம், இவ்வளவு கேவலமாக பேசினோம், என்ன அது? அல்லாட்ட நமக்கு மன்னிப்பல்லவா கேட்கிறார்கள், இப்படிப்பட்ட மனிதர்களா என்று அவர் ஆச்சரியப்பட்டு அபூ ஹுரைராவினுடைய கரத்தை முத்தமிடுகிறார், நெத்தியிலே முத்தம் கொடுக்கிறார். சொன்னார், அந்த சாஹிப் ரசூலில்லா, நீங்கள் உண்மையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அற்புதமான தோழர் என்றார். நான் உங்களை குறைவா பேசினேன், ஏளனமா பேசினேன், அசிங்கமா பேசினேன், அபாண்டமான செய்திகளை பரப்பினேன். ஆனால் நீங்க எவ்வளவு அழகான பிரார்த்தனை செய்து விட்டீர்கள், நீங்கள் நிரூபித்தீர்கள், நீங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு தோழர் என்பதை நிரூபித்து விட்டீர்கள் என்றார். அவர்களின் கரத்தை முத்தமிட்டு, நெத்தியில் முத்தமிட்டு அவர் அபூ ஹுரைராவின் நேசராக மாறினார். அபூ ஹுரைராவை கொச்சைப்படுத்தியதற்கு பின்னால் அபூ ஹுரைரா இடத்திலே ஏற்பட்ட மன்னிக்கும் குணம் அவரை நண்பராக மாற்றியது. சஹாபாக்களின் வாழ்க்கையும் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுத்தரும். எனவே இந்த உலகத்துல சொற்ப காலம் வாழ போறோம், இதுல எதுக்கு பழி வாங்குற குணம், அடுத்தவங்க மேல விரோத தன்மை, அவங்களை அழிக்கணும் இவர்களை நாசப்படுத்தணுங்கிற எண்ணம் வேண்டாம். மன்னிப்போம். தவறு செய்யாதவர்கள் இல்லை. குல்லு பனி ஆதம் ஹத்தா, மனிதனா பிறந்தவனெல்லாம் தவறு செய்து விடுவான் என்கிறார்கள் நபிகள் நாயகம். ஆனால் அந்த தவறு செய்யக்கூடியவர்கள் அவங்க செய்யற தவறுக்கு அல்லாவுக்கு அவங்களுக்கு உள்ளது, நமக்கு செய்தால் நம்ம மன்னிக்கிற மனோபான்மை படைத்து விடுவோமையானால் நாம் உயர்கிறோம். அவங்க பழி வாங்கிட்டாங்களே, நம்ம பழி வாங்கித்தான் ஆகணும். அவங்க நம்மை அசிங்கப்படுத்தினார்களே, நாம அசிங்கப்படுத்தணும். அது இஸ்லாம் அல்ல, அது நபியின் சுன்னத் அல்ல, அது சாலிஹீன்களின் சஹாபிகளின் வாழ்க்கை அல்ல. அவர்கள் ஆயிரம் செய்யட்டும், நம்மிடத்தில் இருந்து வெளிப்படும் பகரம் மன்னிப்பாகவே இருக்க வேண்டும். எனவே உபகாரம் என்பது நமது குணமாக ஆகட்டும், மன்னிப்பு என்பது நமது சிஃபத்தாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்ததும் சமூகத்தை வாழ வைத்ததும். அதனால உலகத்தில் நம்மள்ட்ட அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு மற்றவங்களுக்கு உபகாரம் செய்வோம். நம்ம உலகத்தை இன்னைக்கு பார்க்கிறோம், யாரு எப்படி எவ்வளவு காலம் ஒன்றும் கேரண்டி இல்லை. நல்ல மனுஷனா வாழ்ந்துட்டு போயிடணும். நல்ல மனிதனுக்கு குணமே ஆயிரம், அதில் அலங்காரம் இரண்டு. அவரா அவர் ரொம்ப உபகார குணம் உள்ளவருப்பா, எல்லாரிடத்திலையும் உபகாரமா நடப்பார், விசாலமா நடப்பார். அது எவ்வளவு பெரிய பேரு. அந்த விசாலமான உபகாரமான வாழ்க்கை என்பது நாம் தக்க வைக்க வேண்டும். மௌத்துக்கு பின்னாலும் நம்ம பேரை காப்பாற்றும். ரெண்டாவது, அவரா எதையுமே மனசுல வச்சுக்கிட்டாருப்பா, வைக்க மாட்டார், அவர் மன்னிச்சிருவாரு. எவ்வளவு பெரிய துரோகியை கூட மன்னித்திருக்கிறார். அது எத்தனை பெரிய சொந்தம், எவ்வளவு பெரிய பேர். எனவே மன்னிக்கும் குணம், உபகாரம் குணம் இரண்டும் நம்முடைய அலங்காரமாக எடுப்போம். வாழும் போதும் மதிப்பை தரும், மரணத்திற்கு பின்னாலும் இந்த மண்ணில் நம்மை வாழ வைக்கும் என்று சொல்லி அற்புதமான இந்த தன்மைகளை நாம் பெற்று வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஹயாத்தில் பரக்க செய்வானாக, சுகத்தில் பரக்க செய்வானாக, நீண்ட ஆயுளை தருவானாக, நோயற்ற வாழ்வை தருவானாக, குன்றாத சுகத்தை தருவானாக, நிரப்பமான ஈமானை தருவானாக.